ஓம் தத்சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத். இருபத்தி ஒன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. போதனை எண் முப்பத்தி ஒம்பது. ஒருவன் மூர்த்தியை வணங்கினாலும் மற்றவன் ஒருவனை வணங்கினாலும் ஒருவன் உணவு தேடுதல் முதலியவை செய்தாலும் அங்கங்கு திருபடியும் துக்கத்தின் எச்சு கம்மியும் இருக்கும். துக்கம் நீங்க பெற வேண்டுமானால் செயலின் உயர்வு தாழ்வுகளைப் பற்றி ஆழ்ந்த கவனம் செலுத்தாமல் திருபுடி சாட்சியான என் முன் நடக்கிறது என்று அபிமானித்து வர வேண்டும். அந்த அபிமானம் திடப்பட்டால் மற்ற உயர்ந்த அனுபூதிகள், அதாவது பெரியவர்கள் கண்டவை நமக்கு சொந்தமாகும். நிர்விகல்பம் சித்திக்கும். பெரியவர்களுடைய மேலான அனுபவம் நமக்கு இல்லையே என்று ஏங்கவும் கூடாது. துக்கம் நீங்கியே தீரும். நீங்க பெற்ற விடத்தில் புலன்கள் வாயிலாக எதிர்பார்க்க முடியாத சுகம் பெறப்படும். ஓம் தத்சத். போதனை எண் முப்பத்தி ஒன்பது ஏ. பாகியத்திலோ ஆந்தரத்திலோ எது எது உண்டு என்று அறியப்படுகிறதோ அது அது எல்லாம் திருபுடியின் விளையாட்டே. இந்த திருபுடியும் சாட்சி இல்லையெனில் இல்பொருளே. சாட்சி தொலையட்டும் என்று நினைக்க வேண்டாம். சாட்சி திடப்பட்டால் தானே தொலையும். வாழை குலை முத்தினால் சாவதுதானே. பி. எல்லா வேதாந்த நூல்களும் இதழ் விஸ்தாரமே. வேறு சாதனைகளெல்லாம் வாமதேவ மார்க்கம். எந்த சாதனை இருந்தாலும் அனுஷ்டித்தாலும் இந்த பூச்சி இருந்தால் களிம்பேறாது. வாமதேவ மார்க்கம் பீப்பிலிகா மார்க்கம் ஊர்ந்து செல்லக்கூடியது. சி. சாட்சி பாஷ்யம் சாட்சியால் பிரகாசிக்கக்கூடியது. இல்லுமினை இல்லுமைன். ஓம் தத்சத். போதனை எண் முப்பத்தி ஒன்பது. ஒருவன் மூர்த்தியை வணங்கினாலும் மற்றவன் ஒருவனை வணங்கினாலும் ஒருவன் உணவு தேடுதல் முதலியதை செய்தாலும் அங்கங்கு திருபுடியும் துக்கத்தின் எச்சு கம்மியும் இருக்கும். துக்கம் நீங்க பெற வேண்டுமானால் செயலின் உயர்வு தாழ்வுகளைப் பற்றி ஆழ்ந்த கவனம் செலுத்தாமல் திருபுடி சாட்சியான என் முன் நடக்கிறது என்று அபிமானித்து வர வேண்டும். அந்த அபிமானம் திடப்பட்டால் மற்ற உயர்ந்த அனுபூதிகள், அதாவது பெரியவர்கள் கண்டவை நமக்கு சொந்தமாகும். நிர்விகல்பம் சித்திக்கும். பெரியவர்களுடைய மேலான அனுபவம் நமக்கு இல்லையே என்று ஏங்கவும் கூடாது. துக்கம் நீங்கியே தீரும். நீங்க பெற்ற விடத்தில் புலன்கள் வாயிலாக எதிர்பார்க்க முடியாத சுகம் பெறப்படும். ஓம் தத்சத்.
முப்பத்தி ஒன்பது ஏ. பாகியத்திலோ ஆந்தரத்திலோ எது எது உண்டு என்று அறியப்படுகிறதோ அது எல்லாம் திரிபுடியின் விளையாட்டே. இந்த திரிபுடியும் சாட்சி இல்லையெனில் இல்பொருளே. சாட்சி தொலையட்டும் என்று நினைக்க வேண்டாம். சாட்சி திடப்பட்டால் தானே தொலையும். வாழை குலை முத்தினால் சாவதுதானே. முப்பத்தி ஒன்பது பி. எல்லா வேதாந்த நூல்களும் இதன் விஸ்தாரமே. வேறு சாதனைகளெல்லாம் வாமதேவ மார்க்கம். எந்த சாதனை இருந்தாலும் அனுஷ்டித்தாலும் இந்த பூச்சி இருந்தால் களிம்பேறாது. வாமதேவ மார்க்கம் பீப்பிலிகா மார்க்கம் ஊர்ந்து செல்லக்கூடியது. சி. சாட்சி பாஷ்யம் சாட்சியால் பிரகாசிக்கக்கூடியது. இல்லுமைன். ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத்.